மிக முக்கியமானது இங்கேயும் இதுபோல நடத்துகிறார்கள் நலத்திட்டங்களை எல்லாம் தமிழ்நாட்டில் எந்த இடத்திலும் ஏழைகளுக்கு புடவை கொடுப்பதாக இருந்தாலும் சரி முதலமைச்சர் வந்து கொடுக்க வேண்டும் விதவைகளுக்கு தையல் மிஷன் தருவதாக இருந்தாலும் சரி முதலமைச்சர் வந்து தர வேண்டும் கட்டி முடிக்கப்பட்ட பாலம் ஆறு மாதமாக காத்து கிடந்தாலும் சரி முதலமைச்சர் வந்து திறக்க வேண்டும் எல்லாம் முதலமைச்சர் அமைச்சர்கள் அவ்வளவுதான் ஆனால் மோடி காலத்தில் லோக் கல்யாண் மேளா அது என்னவென்று நான் பார்த்தேன் மக்களுக்கான உதவி மக்களுக்கான மானியம் மக்களுக்கான நலத்திட்டம் ஆகியவை அனைத்தும் மாநிலம் முழுவதும் அதிகாரிகள் மக்களுக்கு வரவழைத்து அவர்களுக்கு அதிகாரிகள் மூலமாகத்தான் அனைத்தும் தரப்பட்டிருக்கின்றன எந்த இடத்திலும் மோடி முகம் காட்டவில்லை முதலமைச்சர் வந்துதான் மேளா நடத்த வேண்டும் என்று இல்லை முழுக்க முழுக்க அதிகாரிகளை முன்னிலைப்படுத்துகிறார் அதிகாரிகளின் மூலமாக அந்த திட்டங்கள் போய் சேர வேண்டும் என்று சிந்தித்ததுடைய விளைவுதான் இந்த லோக் கல்யாண் மேளா விட மிக அற்புதமான ஒன்று இந்த தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மாநிலங்கள் சிந்திக்க வேண்டும் பயிற்சி முகாம்கள் நடத்தியது ஆண்டு காலம் மோடி நடத்திய அந்த பயிற்சி முகாம்கள் மிக முக்கியமானவை என்ன தெரியுமா இங்கே இருக்கக்கூடிய சாதாரண குடிமக்களுக்கும் அதிகார வர்க்கத்திற்கும் ஏதாவது ஒரு தொடர்பு உண்டா நமக்கும் அவர்களுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது அது ஒரு உலகம் அதிகாரிகள் என்றால் அப்படியே உச்சமான இடத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்களை போல ஒரு பாவனை உள்ளவர்கள் அவர்கள் எளிதாக சாதாரண மனிதர்கள் சென்று பார்த்து விட முடியாது முதலில் அதிகாரிகளுக்கு பயிற்சி முகாம் நடத்துகிறார் இவருக்கு பயிற்சி கொடுக்க வேண்டும் என்று அதிகாரிகள் நினைத்தார்கள் ஆனால் இவர் வந்து சேர்ந்த உடனே விரைவாக அனைத்து நிர்வாகத் திறனையும் பெற்றார் எப்படி இன்றைய இணையதளத்தை பயன்படுத்துவது ஃபேஸ்புக்கை பயன்படுத்துவது இன்ஸ்டாகிராமில் என்னென்னமோ நீங்கள் சோசியல் மீடியாவில் மீடியாவில் சொல்கிறீர்களே அவை அனைத்திலும் முதன்மை மிக்க மனிதனாக தேர்ந்தெடுப்பவர் தான் நம்முடைய மோடி அவர்கள் இதை வைத்துக்கொண்டு அதிகார வர்க்கத்திற்கு அவர் பயிற்சி கொடுக்கிறார் பிறகு அதிகாரிகளோடு பயிற்சி நிறுத்தி விடாமல் அந்த குஜராத் ம மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் பயிற்சி முகாம் எப்படி நடக்கிறது தெரியுமா நீங்கள் இங்கே இருந்து கொண்டு பார்த்தால் கனவாகத்தான் இருக்க இந்த கனவு நனவாகுமா என்று நான் நினைக்கிறேன் ஒன்றுமில்லை இந்த இடத்தில் போய் நாம் பயிற்சி முகாம் நடத்த வேண்டும் என்று முடிவெடுத்தால் அதிகாரிகள் சாதாரண கீழ்நிலை அரசு ஊழியர்கள் அதற்கு பிறகு அந்த இடத்தை சார்ந்த பொதுமக்கள் இவர்கள் அத்தனை பேரும் ஒரே பேருந்தில் ஒன்றாக செல்ல வேண்டும் பேருந்து என்றால் கூட சில பேருக்கு தெரியாது என அவ்வளவு தூரம் தமிழ் கீழே கிடக்கிறது ஒரே பஸ்ஸில் செல்ல வேண்டும் மேல்நிலை அதிகாரியாக இருந்தாலும் சரி கீழ்நிலை அலுவலராக இருந்தாலும் சரி நான் ஐஏஎஸ் ஆபீசர் நீ ஒரு சாதாரண பியூன் நீ ஃபோர்த் கிரேட் எம்ப்ளாய் என்ற கணக்கையே மோடி தவிர்த்தார் அதிகாரியிலிருந்து அரசின் கீழ்நிலை ஊழியன் வரை ஒரு இடத்தில் பயிற்சி முகாம் நடக்க வேண்டும் என்றால் ஒரே பஸ்ஸில் ஏறி செல்ல வேண்டும் சென்று ஒன்றாக உட்கார்ந்து பேச வேண்டும் ஒரு மிகாரணக்கீழ் நிலையில் இருக்கின்ற நான்காம் நிலையில் இருக்கின்ற அரசு ஊழியர் உயர் நிலையில் இருக்கின்ற அதிகாரிக்கு அவர் ஆலோசனைகளை வழங்கலாம் இப்படி அந்தந்த இடத்தில் அதிகார வர்க்கம் ஒன்றாக சேர்ந்து நேரடியாக நிலைமைகளை பார்த்து திட்டமிட்டு அந்த திட்டங்களை உடனடியாக நடைமுறைப்படுத்துகிற செயலை அவர் உருவாக்கினார் இன்றைக்கு மின்சாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் எந்த அளவுக்கு இங்கே இருக்கக்கூடிய மின்துறை ஊழல் மலிந்த துறையாக மாறி விழுந்து கிடக்கிறது கோடி கோடியாக கடன் சுமையிலே தள்ளாடுகிறது மோடி ஆட்சி பொறுப்பு வந்த பொழுது குஜராத்திலும் அதுதான் நிலைமை விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் குஜராத்தில் தரப்பட்டது காங்கிரஸ் ஆட்சியில் ஆனால் மோடி வருகிறார் இங்கே நடக்குமா நினைந்து பாருங்கள் விவசாயிகள் மோடியை போய் பார்க்கிறார்கள் நான்கு மணி நேரமாவது இடைவிடாமல் எங்களுக்கு தொடர்ந்து மின்சாரம் கிடைத்தால்தான் நாங்கள் வேளாண்மையில் சாதனை செய்ய முடியும் எங்களுக்கு முதலமைச்சராக நீங்கள் உதவ வேண்டும் என்கிறார்கள் உடனே மோடி சொல்கிறார் அவ்வளவுதானே நான்கு மணி நேரம் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நீர்ப்பாசன வசதிக்காக தடையின்றி மின்சாரம் வழங்கப்படும் ஆனால் அந்த மின்சாரத்திற்கு விலை நிர்ணயிக்கப்படும் அந்த விலையை நீங்கள் கொடுக்க ஒத்துக்கொண்டால் நான் நான்கு மணி நேரம் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு மின்சாரத்தை தடையின்றி தருவேன் என்றார் விவசாயிகள் ஏற்றுக்கொண்டார் அதற்கு குறிப்பு ஒரு குறிப்பிட்ட அளவு நிலப்பரப்பில் விவசாயி தன்னுடைய விவசாயத்தை செய்கிற பொழுது நான்கு மணி நேரம் தடையின்றி கிடைக்கக்கூடிய மின்சாரத்தினால் அவன் பெறக்கூடிய பயன் என்ன என்பதையெல்லாம் பார்க்கும் இலவச மின்சாரத்தை நிறுத்துகிறார் அவருக்கு முன்பு மின்சாரம் ஒரே மாதிரி குடியிருப்போருக்கும் அதே கட்டணம் தொழில் துறைக்கும் அதே கட்டணம் விவசாயிகளுக்கு கட்டணமே கிடையாது என்று இருந்த நிலையை மாற்றி இருபத்தி நான்கு மணி நேரமும் சாதாரண குடிமக்களுக்கு தடையின்றி மின்சாரம் அவர்களுக்கு என்று ஒரு மின்சாரத்துக்கு ஒரு யூனிட்டுக்கு ஒரு விலை தொழில் துறைக்கு தடையின்றி மின்சாரம் உங்களுக்கு ஒரு யூனிட்டுக்கு தனியாக ஒரு விலை விவசாயிகளுக்கு அன்றாடம் நான்கு மணி நேரம் தடையின்றி மின்சாரம் உங்களுக்கு ஒரு விலை என்று வைத்ததன் விளைவு மோடியின் ஆட்சியிலேதான் நட்டத்தில் சுருண்டு லாபத்தை நோக்கி வீறு கொண்டு எழுந்த வரலாற்றை உருவாக்கியது இப்படி எல்லாம் பேசலாம் நிறைய நேரம் பிள்ளைகளை வைத்துக் கொண்டு பேசுவது ரொம்ப தவறானது என்று நினைப்பவன் நான் அதனால் இத்தோடு முடிக்கிறேன் ஒன்றே ஒன்று நீங்கள் மோடியை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஏதோ உங்கள் ஒரு கட்சி நலனுக்காக என்று தயவு செய்து நான் பாஜக அல்ல அதுதான் அண்ணாமலை நான் பாஜக அல்ல பாஜகவில் உள்ள நூறு விழுக்காடு கருத்துக்களோடும் உடன்பட்டு போகிறவனும் அல்ல நான் ஆனால் இந்த தேசத்தை நேசிப்பவன் நான் இந்த தேசத்தை நேசிக்கிற நெஞ்சம் உடையவனாக இருக்கிற ஒவ்வொருவனும் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் மூன்றாவது முறை மோடி ஆட்சி கட்டில் அமர வேண்டும் என்று சிந்திக்க வேண்டும் மோடி என்கிற பிம்பத்தை பார்த்து நாம் காதலிக்கவில்லை அந்த மோடி வருவதனால் என்னென்ன திட்டங்கள் வரும் இங்கே நீங்கள் வறுமையே வெளியே போ என்று சொன்னார் இந்திரா காந்தி கரீபி அட்டாவோ என்று ஒரு வெற்று கோஷத்தை கொடுத்து வாக்காளர்களை ஏமாற்ற முடியுமா முடியும் ஒரு ரூபாய்க்கு மூன்று படி அரிசி என்று வெற்று கோஷத்தை கொடுத்து ஆட்சியையே மாற்றி காங்கிரசை புறந்தள்ளி விட்டு திமுக வெற்று கோஷங்களாலே அரசியல் மாற்றம் நிகழும் அதிகார மாற்றம் நிகழும் அதனால் என்ன பயன் விளையும் அதை யோசிக்க வேண்டும் நீங்கள் மோடி முதலமைச்சராக உட்காருகிறார் பொருளாதார துறையில் தாழ்ந்து கிடக்கிறது மோடி உடனே என்ன செய்ய இரண்டாயிரத்தி ஒன்னில் உட்காருகிறார் உடனடியாக அவர்தான் இந்தியாவிலேயே முதன் முதலில் முதலீட்டு மாநாடு நடத்தியவர் அத்தனை தொழில் முனைவோரையும் திரட்டி முதலீட்டு மாநாடு நடத்துகிறார் அதற்கு அவர் கொடுத்த ஸ்லோகம் என்ன தெரியுமா உலகளாவிய குஜராத் குத்தெழுச்சி பெற்ற குஜராத் அவ்வளவுதான் அவர் சொன்னது இதுவும் ஒரு கோஷம் தான் உலகளாவிய குஜராத் குஜராத்தியர்கள் உலகம் முழுவதும் பரவி கிடக்கிறார்கள் குஜராத்தியரின் ரத்தத்தில் ஊறி கிடப்பதே தொழில்தான் எந்த குஜராத்தியும் சோம்பேறியாக இருக்க மாட்டான் எந்த குஜராத்தியும் சத்தரம் எங்கே என்று தேடிக்கொண்டிருக்க மாட்டான் இலவசமாக சோறு கிடைக்குமா என்று பார்த்து கொண்டிருக்க மாட்டான் ஒரு குஜராத்தி தன் உழைப்பில் தானே சொந்தமாக தொழில் செய்து பெரிய அளவுக்கு வர வேண்டும் என்ற கனவுகளோடுதான் வாழ்க்கையை தொடங்குவான் அதனால்தான் உலகம் முழுவதும் நீங்கள் பார்த்தால் குஜராத்தியர்கள் பெரும் தொழிலதிபர்களாக இருப்பார்கள் அதை மையமாக வைத்து மோடி எழுப்புகிற முதல் கோஷம் உலகளாவிய குஜராத் அப்படி என்றால் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய குஜராத்தியர்கள் தங்கள் முதலீட்டை கொண்டு வந்து கொட்டுகிறார் அதற்கு அடுத்து சொல்கிறார் புத்தெழுச்சி பெற்ற குஜராத் சோர்ந்து கிடக்கிற மக்களே புத்தெழுச்சி பெறுங்கள் இந்த புத்தகத்தை தமிழில் கொடுத்ததற்காக இந்து குடும்பத்திற்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நான் சமர்ப்பிக்கிறேன் நன்றி